நமக. பாவாதிபதி நின்ற பாவக பலன் அப்படிங்கிற விஷயம்ல ஆறாம் பாவாதிபதி எங்கே நின்னா என்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆறாம் பாவகம் அப்படின்னா நம்மளுடைய ஒரு பூர்வ புண்ணிய சொத்தை பற்றி கொடுக்கக்கூடிய பாவகம், வேலை உத்தியோகத்தை பற்றி உத்தியோகம் அப்படிங்கிறத பற்றி கொடுத்த கொடுக்கக்கூடிய பாவகம், தனஸ்தானம் திரிகோணத்தில் ஒன்று, ரெண்டு ஆறு பத்துங்கிற தன திரிகோணத்தில் ஒன்று அப்படிங்கிறத சொல்லக்கூடியலாம். தென் ருணம், ரோகம், சத்ரு, கடன், நோய் எல்லாமே வந்து இந்த பாவகத்துலேருந்து நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் பாவம் அப்படிங்கும்போது தாய்மாமனை பற்றி சொல்லக்கூடிய பாவகம். தாய்மாமன் எப்படி இருக்காங்க, தாய்மாமனோட மக மகிழ்ச்சி, தாய்மாமன் கூட உறவுகள், இதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய பாவகம் ஆறாம் பாவகம். பங்காளி வழி சொத்து தொந்தரவு இதெல்லாம் சொல்லக்கூடிய பாவகங்கள் வந்து தென் ஆறாம் பாவகம். செல்ல பிராணிகளை பற்றி சொல்லக்கூடியது வந்து ஆறாம் பாவகம். அப்புறம் வெற்றி இப்போ வந்து உபஜயஸ்தானம் மூணு ஆறு பதினொன்றுங்கிறது உபஜயஸ்தானங்கிறதுனால வெற்றியை பற்றி சொல்லக்கூடிய பாவகம், தந்தையின் தொழிலை பற்றி சொல்லக்கூடிய பாவகம், சந்தேக குணம், மறதி இதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய பாவகம் அப்படிங்கிறது சொல்லலாம். தந்தைங்கிறது ஒம்பது, ஒம்பதுக்கு பத்து ஆறு. அப்போ தந்தையோட வருமானம், தொழிலை பற்றி சொல்லக்கூடிய பாவகங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். ஆறாம் பாவாதிபதி லக்னத்துக்கு போனால் நல்ல நிலையில் இருந்தால் காவல்துறை, இராணுவம், உள்துறை, பாதுகாப்புத்துறை இந்த மாதிரி விஷயத்தில் அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. டாக்டர்ஸ், நர்ஸு அவங்கவுங்களோட ஆறாம் பாவாதிபதியோட பலத்தை பொறுத்து அந்த மாதிரியும் ஒரு விஷயங்கள்லாம் கொடுக்குது. அவங்க ஆறாம் பாவாதிபதி லக்கணத்துக்கு போனால் இவங்க சிந்திக்கிறதே இவங்களுக்கு வந்து எதிரியாக இருக்கும், மற்றவங்க யாரும் வேண்டியதில்லை. அதை மட்டும் யோசனை பண்ணி சிந்தித்து செயல்படணும். அதே மாதிரி ஆறாம் பாவாதிபதி லக்னத்துக்கு போனால் கொஞ்ச நாள் தாய் மாமா வீட்டில் இருக்கிறபடி இருப்பாங்க, வளர்றபடி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆறாம் பாவாதிபதி லக்னத்தில் போய் எதிர்மறையான செயல்கள் அப்படிங்கிறதும் நடக்கும். அது வந்து சுபர் தொடர்பு, பார்வை, சேர்க்கை இதெல்லாம் பார்த்து நம்ம பலன் எடுத்துக்கணும். கடகலக்னம் குரு ஒன்றில் வந்து உச்சம், ஆறாம் பாவாதிபதி வந்து ஒன்றில் உச்சம். ரிஷப லக்னம் சுக்கிரன் ஒன்றில் வந்து ஆட்சி. விருஷகம் லக்னம் செவ்வாய் வந்து ஒன்றில் ஆட்சி அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஆறாம் பாவாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போனால் நல்ல திறமைசாலி, உழைப்பாளி, நிறைய உழைப்பை நம்பிய வாழ்பவர் அப்படிங்கிறது சொல்லலாம். சுபர் பார்வை இருந்துச்சுன்னா கஷ்டத்துன்பங்கள்லாம் விலகி நல்ல ஒரு தன வருவாயை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லைன்னா ஒரு கஷ்ட ஜீவனத்தில் எடுத்துகிட்டு போய் விட்டுரும். பல் வரிசை அப்படிங்கும்போது அது கொஞ்சம் சரியாக இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து ஆறாம் பாவாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் திக்கி திக்கி பேசுகிறவங்களா இருப்பாங்க. அது இருக்கிற சார பலன் இருக்கிற இடத்த பொறுத்தும் அது நம்ம பார்த்து சொல்லணும். தென் ஆறாம் பாவாதிபதி ரெண்டாம் இடத்துல அப்படிங்கும்போது மன ஏழாம் இடத்துக்கு விரயஸ்தானம் ஆறு அப்படிங்கிறதுனால நம்ம மனைவியோட ஆயுள் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் பார்த்து தான் இவங்களுக்கு ஒரு மேரேஜ் லைஃபுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணணும். சுக்கிரன் வந்து ரெண்டில் இருந்தால் வந்து ஒரு பிரம்மச்சரியான ஒரு லைஃபையும் அவங்களுக்கு கொடுத்துருது. கன்னி லக்னம் சனி வந்து ரெண்டில் உச்சம், மிதுன லக்னம் சூரியன் ரெண்டில் உச்சம், மிதுன சாரி மீன லக்னம் சூரியன் ரெண்டில் உச்சம், மிதுன லக்னம் செவ்வாய் வந்து ரெண்டில் நீசம் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு எடுத்து கொடுக்கும். இதை வச்சு இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு குழந்த மீன லக்னம் ஆறாம் பாவாதிபதி சூரியன் ரெண்டில் ராகு கூட கனெக்ட் ஆகியிருக்காரு. இந்த குழந்தை வந்து இன்றைக்கி ஒரு மூணு வயசு ஆயிருச்சு, இன்னும் பேசலை. ஸோ அதுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஏன்னா ஆறாம் அதிபதி குழந்தை பாவகம் அப்படின்னு எடுக்கும்போது குழந்தைக்கு வந்து நம்ம என்ன எடுப்போம்னா கேட்ட நட்சத்திரம் வேறு. ஸோ குழந்தைங்கும்போது உடலை பற்றி எடுக்கணும். காலதேச வர்ப வர்த்தமானத்தை வச்சு நம்ம பதில் சொல்லணும். அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பலனை பார்த்து நம்ம முடிவு பண்ணணும். ஆறாம் பாவாதிபதி மூணாம் இடத்துக்குங்கும்போது முன்கோபம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தைரிய குறைவாக இருக்கும். தென் எதிரிகள் தொல்லை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உபஜயஸ்தானம் அப்படின்னா கூட தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆறாம் ஆறாம் பாவத்துக்கு மூணாம் பாவங்கிறது பத்தாக வரும். அப்போ தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடையும் இதுவாகவும் நடந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். சிம்ம லக்னத்துக்கு சனி மூணில் உச்சம், விருச்சக லக்னத்துக்கு செவ்வாய் மூணில் உச்சம், மேஷ லக்னத்துக்கு புதன் மூணில் ஆட்சி, துலா லக்னத்துக்கு குரு மூணில் ஆட்சி, மகர லக்னத்துக்கு புதன் மூணில் நீசம். ஆறாம் பாவாதிபதி நாலில் போனால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆறாம் பாவத்துக்கு நாலாம் பாவகம் வந்து பதினோராம் பாவமாக வரும். நல்ல நிலை தான் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது வீடு அப்படின்னு வாங்கும்போது ஒரு பழைய வீடு வாங்கி அதில் ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். கல்வி தடை கொஞ்சம் இருக்கும். தாய் வழியில் வந்து உறவுகள் கொஞ்சம் சரிப்படாமல் இருப்பாங்க அவங்க. சஞ்சலம் ஒரு மனப்பான்மை இருக்கும். சுபர் தொடர்பு ஏற்பட்டால் நல்ல ஒரு சுபத்தன்மையை கொடுத்துரும். பாதிக்கப்பட்டிருந்தால் கொஞ்சம் பூர்வீகம் வந்து பாதிப்படைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத அஞ்சு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ளே பூ பூர்வீகம் பாதிப்படைஞ்சு வந்திருப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம்.
தனுசுல வந்து ஆறாம் பாவாதிபதி சுக்கிரன் நாலில் உச்சமாகிறார். கும்பலக்னத்துக்கு சந்திரன் நாலில் உச்சம். துலா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி குரு வந்து நாலில் நீசமாகிறார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் பாவாதிபதி அஞ்சுக்கு போனால் என்ன பலன்? ஆறாம் பாவத்துக்கு அஞ்சாம் பாவகம் வந்து விரயஸ்தானம், பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ புத்திரர்கிட்ட ஒரு விரோதமோ சண்டையோ, புத்திரர் அவங்க வீட்டில் ஒரு இழப்போ கண்டிப்பாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நபர் வீட்டில் ஆறாம் அதிபதி வந்து அஞ்சில் இப்போ சூரியனும் கூடயே, அப்போ பெரிய குழந்தை அப்படிங்கிற விஷயம் வந்து அவருக்கு சோகத்தை கொடுத்தது அப்படி அது வந்து நடந்திருக்கு. அதையும் வந்து நம்ம கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணணும். ஆனால் அவங்க வந்து ஆறாம் அதிபதி அஞ்சுக்கு போனால் ஒரு வாடகை வருமானம் அந்த மாதிரி விஷயத்தை அவங்களுக்கு எடுத்து கொடுத்துரும். ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். கன்னி லக்னத்துக்கு சனி ஆட்சி இருக்கார். ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து அஞ்சில் ஆட்சி அடைகிறாரு. அதையும் பார்த்து நம்ம பலன் எடுத்துக்கல சொல்லலாம். ஆறாம் பாவாதிபதி ஆறில் ஆட்சி பெற்றா என்ன பலன் அப்படின்னு கேட்டால் உடல் வலிமை தைரியம்லாம் இருக்கும், தாய்மாமன் உறவு உண்டு. லக்னாதிபதி சேர்ந்தால் கொஞ்சம் நோய் தாக்கம் இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு போனாலும் லக்னாதிபதி ஆறுக்கு வந்தாலும் சுப தொடர்பு இல்லைன்னா கொஞ்சம் நோய் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்து சொல்லலாம். ஸோ அதே போல் ஆறாம் அதிபதி எந்த லக்னம் எந்த ராசிங்கிறதையும் இதில் நம்ம பிரிக்கணும். நிற நெருப்பு ராசியாக, நில ராசியாக, நெ நீர் ராசியாக, காற்று ராசியான்னு பிரித்து தான் நம்ம பலன் எடுக்கணும். அதையும் டீப்பாக போய் பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான நிலைப்பாடு. ஆறாம் அதிபதி ஏழுக்கு போனால் அப்படின்னா தாய் மாமன், குழந்தை, அத்தை குழந்தைகள் இதெல்லாம் வந்து அவங்கள வந்து மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில் வந்து நல்ல சந்தோஷம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா சொந்தத்துக்குள்ளேயே பண்ணிக்கிறாங்கல்ல, அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி வைக்கிறவங்க இருப்பாங்க. அந்த அதனால அது அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் குழந்தைங்களுடைய ஆசை விருப்பத்தை கேட்டு பண்ணி வச்சாங்கன்னா இந்த பாதிப்புகள் இருக்காது. சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் பாவாதிபதி சனி வந்து ஏழில் ஆட்சி பெறுறார். கடக லக்னத்துக்கு குரு ஏழில் நீசமாகிறார். ஸோ இது ரெண்டையும் நிலைப்பாடையும் பார்த்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஆறாம் பாவாதிபதி எட்டில் நல்ல நிலைமையில இருக்கார் அப்படின்னா நல்ல பலன் இருக்கும். ஆயில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். எட்டாம் அதிபதியோட நிலைப்பாடை பார்த்து ஆயிலையும் நம்ம பார்த்துக்கணும். அதே போல் சொத்து வந்து கொஞ்சம் எங்கேயாவது கேஸ் அந்த மாதிரி இருக்குது, மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி அதிக பேர் இருப்பாங்க. அவங்களத வந்து சுப தொடர்பு இருந்தால் சுப பலன்களை அதிகமாக எடுத்து கொடுத்துரும் அப்படிங்கிறத சொல்லலாம். மிதுன லக்னம் செவ்வாய் எட்டில் உச்சம், கன்னி லக்னம் சனி எட்டில் நீசம், மீன லக்னம் சூரியன் எட்டில் நீசம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆறாம் பாவாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தா இவருடைய தந்தை வந்து நீதிமானாக இருப்பார். கருத்து வேறுபாடு தந்தை கூட இருக்கும். தந்தை மகன் வந்து கொஞ்சம் பார்த்து உறவுகளை வந்து பலப்படுத்திக்கணும். உறவினர்களால் வந்து போகிறதுனால கொஞ்சம் கஷ்டங்கள், தந்தை மகனுக்குள்ளே ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இது. சட்டத்துக்கு புறம்பாக வந்து இவங்க வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. செஞ்சாங்கன்னா பிரச்சனை ஆயிரும். கட்டிட வேலை, மர வேலை, இவங்கெல்லாம் கல்லுடைப்பவங்க, இவங்களதெல்லாம் வந்து இந்த இப்போ பிளானட்ரி இப்போ காம்பினேஷன் வந்து கொஞ்சம் நல்ல விஷயத்தை எடுத்து கொடுக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். மகர லக்னத்துக்கு புதன் ஒம்பதில் ஆட்சி உச்சம், கடக லக்னத்துக்கு குரு ஒம்பதில் ஆட்சி, சிம்ம லக்னத்துக்கு சனி ஒன்பதில் நீசம், விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் ஒன்பதில் நீசம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துரும். பத்தாம் அதிபதி அப்படின்போது பத்தாம் இடத்துக்கு சென்றால் நல்ல நிலை, பாவச் செயல் இருக்கும், தெய்வ பக்தி உள்ளவர்களாக இருப்பாங்க. அதே போல் உண்மையான தெய்வ பக்தி அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட ஒரு சில டைமில் எதிர்பார்க்க முடியாது. வெளிநாட்டு வாழ்வவங்களாக இருப்பாங்க. பரம்பரை சொத்து வந்து இவங்களுக்கு அங்கே கிடைக்கும். நினைத்த காரியத்தை முடிக்கணுங்கிற அந்த வெறி இருக்கும் இவங்கக்கிட்ட. ஆயில் பொறுத்தவரையும் மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். சுபர் தொடர்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். துலா லக்னத்துக்கு குரு பத்தில் உச்சம், தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் பத்தில் நீசம், கும்ப லக்னத்துக்கு சந்திரன் பத்தில் நீசம் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்கும். ஆறாம் பாவாதிபதி பதினொன்றுக்கு போனால் உபஜயஸ்தானம், ஒரு உபஜயஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்துக்கு போகிறதுங்கும்போது எல்லாராலையும் ஒரு நல்ல ஒரு நிலைமை தான் கொடுக்கும். விரோதிகள் கூட ஒரு லாபம் கொடுக்குற மாதிரி இருப்பாங்க. மூத்த சகோதரர்களுக்கு பகை இருக்கும் கொஞ்சம். குழந்தைகளால் மகிழ்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பலசாலியாக இருப்பாங்க. சுபர் தொடர்பு இருந்தால் கொஞ்சம் நல்ல விஷயத்த அவங்க வந்து நீதிபதியாகவோ அந்த மாதிரி விஷயத்துக்கு போயிடுவாங்க. அந்த சுபர் தொடர்பு வந்து அரசு தண்டனை இதிலேருந்து பாதுகாத்து கொடுக்கும். பாவர்கள் தொடர்பு இல்லாமல் இருக்கணும். ஆறாம் பாவாதிபதி ரிஷபத்துக்கு பதினொன்றுக்கு போனால் சுக்கிரன் பதினொன்றில் உச்சம், தனுசு சுக்கிரன் பதினொன்றில் ஆட்சி, மிதுனம் செவ்வாய் பதினொன்றில் ஆட்சி, இந்த நிலைப்பாடு இருக்கும். ஆறாம் பாவாதிபதி பன்னெண்டுக்கு போனால், அதாவது ஆறாம் பாவாதிபதி எட்டு பன்னெண்டுக்கு போனால் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு தீய ஸ்தானத்துக்கு பாவத்துக்கு அதிபதி இன்னொரு தீய பாவத்துக்கு போகும்போது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது வந்து அந்த தசாபுத்திகள் வரணும். அதுக்கான பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் என்னங்கிறதைங்க நம்ம பார்க்கணும். உயிர்களை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிறவங்களா இருப்பாங்க. கஷ்ட வாழ்க்கை கொஞ்சம் இருக்கும். இதெல்லாம் வந்து சுபர்கள் தொடர்பு, லக்ன சுபரோட சேர்க்கை பார்வை இருக்கும்போது நற்பலன்களை எடுத்து கொடுக்கும். இதில் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். கிருத்திகா.